நமஸ்காரம். நேற்றைய தினம் நாராயணியத்தில் குருவாயூரப்பனுடைய அழகு என்பதை விளக்கக்கூடிய இரண்டாவது தசகத்தில் இருக்கிற முதல் 5 ஸ்லோகத்தையும் தமிழ் அர்த்தத்தோடு தெரிஞ்சுட்டா எடுத்து, இன்றைய தினம் அதே தசகத்தில் இருக்கிற 6வது ஸ்லோகத்திலேருந்து 10வது ஸ்லோகம் வரைக்கும் எப்படி அபியாசம் பண்ண வேண்டும், எப்படி படிக்க வேண்டும் என்பதையும் கூறிவிட்டு அதன் பிறகு ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் சாரமான அர்த்தம் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ 6வது ஸ்லோகத்திலேருந்து வரிசையாக தெரிஞ்சுக்கலாம். ஏவம் பூத மனோஜ்ஞதா நவசுதா நிஷ்யந்த சந்தோஹனம் த்வத்ரூபம் பரச்சித் ரசாயனமயம் சேதோஹரம் ஸ்ருண்வதாம் சத்யః பிரேரயதே மதிம் மதயதே ரோமாஞ்சயத்யங்ககம் வியாசிஞ்சத்யபி சீதபாஷ்ய விசரை ஆனந்தமூர்ச்சோத்பவைः. ஏவம் பூதமனோஜ்ஞதா நவசுதா நிஷ்யந்த சந்தோஹனம் த்வத்ரூபம் வரச்சித்ரசாயனமயம் சேதோஹரம் ஸ்ருண்வதாம் சத்யః பிரேரயதே மதிம் மதயதே ரோமாஞ்சயத்யங்ககம் வியாசிஞ்சந்த்யபி சீதபாஷ்ய விசரைரானந்தமூர்ச்சோத்பவைः. கடந்த ஸ்லோகத்தில் கூறியது போன்றுள்ள உனது அழகானது அமிர்தத்தை வழங்குவதாகவும் ஆனந்த வடிவமாகவும் பார்ப்பவர்கள் உள்ளத்தை கவருவதாகவும் இருக்கின்றது. உனது திருமேனி அழகை ஒருமுறை யாராவது கூறி கேட்டால் அதனை திரும்ப திரும்ப கேட்க மனம் துள்ளுகிறது. அப்படி கேட்டவுடன் மனதை பரவசம் நிரப்புகிறது. உடல் எங்கும் மயிர்கூச்சல் உண்டாகிறது. ஆனந்த கண்ணீர் பெருகி உடல் முழுவதும் நனைந்து விடுகின்றது. ஏவம் பூததயாகி பக்த்யபிஹிதோ யோகஸ்ஸ யோகத்பவாத் கர்ம ஞானமயாத் வ்ருஜோந்தமதரோ யோகீஸ்வரைர்கீயதே சௌந்தர்யைக ரசாத்மகே த்வயி கலு பிரேம பிரகர்ஷாத்மிகா பக்திர்நிஸ்ரமமேவ விஸ்வபுருஷைர் லப்யா ரமாவல்லப. ஏவம் பூததயாகி பக்த்யபிஹிதோ யோகஸ்ஸ யோகத்வ்யயாத் கர்ம ஞானமயாத் வ்ருஜோத்தமதரோ யோகீஸ்வரைர்கீயதே சௌந்தர்யைகரசாத்மகே த்வயி கலு பிரேம பிரகர்ஷாத்மிகா பக்திர்நிஸ்ரமமேவ விஸ்வபுருஷைர்லப்யா ரமாவல்லப. மகாலட்சுமியின் நாயகனே, நமக்கு உண்டாவதால் தான் பக்தி யோகமே சிறப்பானது என்று கூறப்பட்டது. இது கர்மயோகம், ஞான யோகம் ஆகியவற்றை விட உயர்ந்தது என்று யோகிகள் கூறுகின்றனர். அழகின் இருப்பிடமாகவே உள்ள உன்னிடம் காதலின் விளைவால் உண்டாகும் பக்தி யோகம் மனிதர்களுக்கு எளிதில் கைகூடும். நிஷ்காமம் நியதஸ்வதர்ம சரணம் யத் கர்ம யோகாபிதம் தத்தூரேத்ய பலம் யதௌபனிஷத ஞானோபலப்யம் புனஹ.
தத்வய்யத்ததயா சுதுர்கமகதரம் சித்தஸ்ய தஸ்மாத் விபோ த்வத்ப்ரேமாத்மக பக்திரேவ சததம் ஸ்வாதீயசி ஸ்ரேயசி. நிஷ்காமம் நியதஸ்வதர்மச்சரணம் யத்கர்ம யோகாபிதம் தத்தூரேத்ய பலம் யதௌபனிஷதஜ்ஞானோபலப்யம் புனஹ. தத்வயக்ததயா சுதர்மதரோ சித்தஸ்ய தஸ்மாத் விபோ த்வத்ப்ரேமோத்மக பக்திரேவ சததம் சுவாதீயசி ஸ்ரேயசி. எங்கும் நிறைந்துள்ள குருவாயூரப்பா, எந்த விதமான பலனையும் விரும்பாமல் தனக்கு விதிக்கப்பட்டுள்ள கடமைகளை செய்வது கர்மயோகம் ஆகும். இது பல நாள் கழித்தே பலன் அளிக்கும். உபனிஷத்துக்களை நன்கு கற்பதன் மூலம் ஞானயோகம் கைகூடும். ஞானயோகத்தின் பலன்களை இந்திரியங்களால் அனுபவிக்கவோ உணரவோ இயலாது. ஆக கடினமானது. எனவே இந்த இரண்டை விட உன் மீது வைக்கும் பக்தி மூலம் கிடைக்கும் பக்தி யோகமே இனிமையானதும் சிறப்பானதும் எளிமையானதும் ஆகும். அத்தியாயாசகராணி கர்ம படலான் ஆச்சாரிய நிர்யன்மலா போதே பக்தி பதே தவாப்யுச்சிததாம் ஆயாந்தி கிம் தாவதா. கிருஷ்ட்வா தர்க்கபதே பரம் தவ வபுஹ பிரம்மாக்யமன்யே புனஹ சித்தார்த்தத்ரவிருதம் ருதே விசிந்திய பகுபிः சித்தியந்தி ஜன்மாந்தரைः. அத்தியாயாசகராணி கர்ம படலான் யாச்சாரிய நிர்யன்மலா போதே பக்தி பதே தவாப்யுச்சிததாம் ஆயாந்தி கிம் தாவதா. கிருஷ்ட்வா தர்க்கபதே பரம் தவ வபுர்பிரம்மாக்யமன்யே புனஹ சித்தார்த்தத்வ சம்ருதே விசிந்திய பகுபிகி சித்தியந்தி ஜன்மாந்தரைஹி. மன இருளை நீக்கி இதனால் ஞான யோகத்திற்கும் பக்தி யோகத்திற்கும் தங்களை தகுதி உடையவர்களாக சிலர் செய்து கொள்கின்றனர். இதனால் என்ன பயன்? உனது அழகால் உள்ளத்தில் நெகிழ்வு உண்டாகாமல் வேதாந்தம் தர்க்கம் ஆகியவற்றில் ஈடுபட்டு பிரம்மம் என்று உன்னை தியானித்து பல பிறவிகள் கடந்து உன்னை அவர்கள் அடைகின்றனர். த்வத் பக்திஸ்து கதாரசாமிருதஜரி நிர்மஜ்ஜனேன ஸ்வயம் சித்தியந்தி விமல பிரபோத பதவீம் அக்லேசதஸ்தன்வதி. சத்யசித்திகரி ஜயத்யயி விபோ சைவாஸ்து மே த்வத்பத பிரேம பிரௌடி ரசார்த்ரதா ரிததரம் வாதாளயாதீஸ்வர. த்வத்பக்திஸ்து கதாரசாமிருதஜரி நிர்மஜ்ஜனேன ஸ்வயம் சித்தியந்தி விமல பிரபோத பதவி மக்லேஷ தத்வஸ்வனி சத்யசித்திகரி ஜயத்யயி விபோ சைவாஸ்து மே த்வத்பத பிரேம பிரௌடிரசாத்ரதாதுதரோ வாதாலயாதீஸ்வர. பிரபுவான குருவாயூரப்பனே, உன்னிடம் உள்ள பக்தி என்பது உனது லீலைகள் நிரம்பிய கதைகளில் அல்லவோ உள்ளது. அவை அமிர்தம் போன்று உள்ளது. அவை எந்த சிரமமும் இன்றி உனது மார்க்கத்தை காண்பிக்கின்றன. பிறவியின் பயனை உடனே அளிக்கின்றன. உன்னுடைய திருவடிகளில் நான் பொதிந்து கிடக்கும் அந்த பக்தியானது எனக்கு சீக்கிரமாக உண்டாக வேண்டும் என்பதாக இந்த தசகத்தினுடைய சாரமான அர்த்தம். ரொம்ப அற்புதமான ஒரு கிரந்தம் இது. கட்டாயம் அனைவரும் பாராயணம் செய்ய வேண்டிய கிரந்தம். குருவாயூரப்பனுடைய திருவடிகளில் நாம் அனைவரும் லயித்து அவனுடைய அருளை பெற்று இன்பமாக வாழ வேண்டும் என்கிற பிரார்த்தனையோட நாளைக்கு மூன்றாவது தசகத்தில் இருக்கிற முதல் 5 ஸ்லோகத்தோட மீண்டும் சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.